அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினைந்து சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான நாம் சொல்லுவோம் இல்லையா ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
முளைக்கட்டிய தானியங்களை அப்படியே சாப்பிடலாமா? சத்து நிறைந்த உணவுகளை தெரிஞ்சு சாப்பிடக்கூடிய பழக்கம் இப்ப அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா அதை எப்படி சுத்தமா பயன்படுத்தணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது முளைக்கட்டிய தானியங்களை அப்படியே சாப்பிட்டோம்னா அதிக சக்தி கிடைக்குங்கிறது உண்மைதான். அதை எப்படி சாப்பிடணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம தெரியாம சாப்பிட்டுட்டா அது நிச்சயமா ஆபத்துல போய் முடிஞ்சிரும். இந்த பூமியில ஆயிரக்கணக்கான உணவு வகைகள் இருக்கு. இதுல சில உணவுகள் மட்டும்தான் நம்மளுடைய உடலுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஒரு சில உணவுகள் மனித உடலுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்காது. அப்படிப்பட்ட உணவுகளை நாம தெரியாம கூட சாப்பிட்டுடக்கூடாதுங்க. சில உணவுகளை வேறொரு உணவோட சேர்த்து சாப்பிட்டா விஷத்தன்மை ரொம்ப அதிகமாயிடும்னு சொல்லப்படுது. உதாரணமா தேனையும் சுடுதண்ணியும் நம்ம சேர்த்து குடிக்க கூடாதான். மீறி குடிச்சா அது விஷத்தன்மை பெற்றுடுமா. அந்த வகையில முளைக்கட்டிய தானியங்களும் அடங்கும்னு சொல்றாங்க. முளைக்கட்டிய தானியத்திலேயுமா பிரச்சனை அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்காம். முளைக்கட்டிய தானியங்களை எப்படி சாப்பிடலாம், சாப்பிட்றதால ஏற்படக்கூடிய பிரச்சனை, உடலுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், அதுக்கான தீர்வு என்ன, உணவு விஷமாகுமா, இது மாதிரியான கேள்விகள் நம்மள நிறைய பேருக்கு இருக்குல்ல. சரி, எப்படி சாதாரண உணவு விஷமா மாறுது? அதை நாம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளா நம்ம பாக்குறப்ப அதோடைய தன்மை தனியா இருக்கும்போது எந்தவித பிரச்சனைகளுமே உண்டாக்காம தான் இருக்குமா. அதுவே அதுக்கு எதிர்வினையா இருக்கக்கூடிய உணவுகளோடு சேர்த்தோம்னா அவ்வளோதான். சில நேரங்கள்ல இது மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடந்து உயிரையே பறிச்சிரும். அவ்வளோ பெரிய அபாயம் இருக்குன்னு சொல்லப்படுது. பச்சை பயிறு, வெந்தயம், சுண்டல், கொண்டக்கடலை இது எல்லாத்தையும் நம்ம தண்ணியில ஊற வச்சு மறுநாள் முளை கட்டியதுக்கு அப்புறமா சாப்பிடக்கூடிய பழக்கம் நிறைய பேர் வச்சிருக்கோம். இப்படி முளைக்கட்டிய உணவுகளை சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதனால கூட உயிருக்கு ஆபத்து நேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள்.
சரி, என்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். மற்ற உணவுகளை போலவே இந்த முளைக்கட்டிய தானியத்திலையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள், தாதுக்கள், கலோரிகள் இருக்கு. அதோட முக்கியமா phosphorus, potassium, magnesium, vitamin K, vitamin A, omega three, கொழுப்புகள், அமிலங்கள், நீர்ச்சத்து இது எல்லாமே நிறைய இருக்குங்க. இருந்தாலுமே இந்த முளை கட்டும் போது சில மாறுதல்கள் இதுல ஏற்படுது. அதுதான் நமக்கு ஆபத்தா முடியுதுன்னு சொல்லப்படுது. அப்படி என்ன பாதிப்புகள் இருக்குன்னா, முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிட்றதால சிலருக்கு உணவே விஷமா மாறிடுமா. இதனால அடி வயிற்றுல வலி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், செரிமான கோளாறு இது எல்லாம் ஏற்படும். சில சமயங்கள்ல வாந்தி மயக்கம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒரு சாதாரண உணவு விஷயம் விஷத்தன்மை இருக்கிறதா மாறுறது சில காரணங்களால தான் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. தானியங்களை முளைக்கட்ட நாம அதை தண்ணீர்ல ஊற வைக்கும் போதுதான் இந்த பாதிப்புக்கான அஸ்திவாரமே தொடங்குது. நாம தண்ணீர்ல ஊற வைக்கும் போது ஈகோலி மற்றும் சால்மோனெல்லா அப்படிங்கிற பாக்டீரியா இந்த ஈரப்பதமான சூழல்ல உருவாக தொடங்கும். இதுதான் இயல்பு. இப்படி உருவாகிய இந்த பாக்டீரியாக்கள் அடங்கிய முளைக்கட்டிய தானியங்களை நாம சாப்பிடும்போது நமக்கு பாதிப்பு ஏற்படுது. இதுதான் பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையிலையும் இருக்கு. குறைந்தது பன்னிரெண்டு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்கு இதோடைய தாக்கம் ஏற்படும். எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இவங்க எல்லாருமே முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிட்றதை தவிர்க்கணும். இதை பச்சையாவோ அல்லது பாதியாவோ சமைச்சு சாப்பிடும்போது தான் இதனால அபாயங்கள் ஏற்படுது. இதுவே இதை நல்லா சமைச்சு சாப்பிட்டோம்னா இதோடைய பாதிப்பு குறையும். இந்த உணவை நல்லதா உண்பதற்கு தீர்வு என்ன அப்படின்னா, முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிட விரும்பக்கூடியவங்க கண்டிப்பா நினைவுல வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, ஃப்ரெஷ்ஷான முளைக்கட்டிய தானியங்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். குறிப்பா கடைகள்ல இருந்து வாங்கும்போது அதோடைய காலாவதி காலத்தை பார்த்து தான் வாங்கணும். ஒரு வித நாற்றமோ அல்லது வழவழப்பா இருக்கக்கூடிய முளைக்கட்டிய தானியங்களையோ தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான நாம் சொல்லுவோம் இல்லையா ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.